Audio Jungle.
தமிழ்ல களவாணி படத்தின் மூலமா அறிமுகமாகி பலரோட மனதையும் கவர்ந்தவங்க ஓவியா. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியவே கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு பிக் பாஸ் ஒரு முக்கிய காரணமா தான் பார்க்கப்படுது. பிக் பாஸ்ல இவங்க நடந்துகிட்ட விதம் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போய் இப்போ ஓவியாவை பிடிக்காத ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்ல இருந்து கடந்த சனிக்கிழமை சுய விருப்பத்தின் காரணமாக ஓவியா உள்ள இருந்து வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்த ஓவியா இப்ப வீட்டுல தான் இருக்காங்க. பல திரைப்பட பிரபலங்கள் அவருக்கு கால் பண்ணி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாம படத்துல நடிக்கிறதுக்கான சான்ஸையும் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளியில வந்த Oviya I love Aarav, Aarav தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோட விரக்தியில இருக்க ஓவியாவுக்கு இப்ப சீக்கிரம் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ஓவியாவோட உறவினர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ஓவியாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு ஆண் துணை தேவை. இதை உணர்ந்துட்டு அவங்க உறவினர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தடால் புடால்னு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையை தேடும் பணி ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு முன்னணி செய்தித்தாள்ல நியூஸ் வந்திருக்கு. இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஓவியாவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு பல தொழிலதிபர்கள், பணக்கார வீட்டு இளைஞர்கள் ஓவியாவோட வீட்டை நோக்கி படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓவியாவுக்கு இப்ப சினிமா வாய்ப்புகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இன்னும் மூணு மாசத்துக்குள்ள திருமணத்தை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு உறவினர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமா மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்கு ஓவியா போகாம இருந்தாங்கன்னா சீக்கிரமா இந்த கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உறவினர்கள் என்ன முடிவு பண்ணாலும் அதை ஓவியா கேட்க போறது கிடையாது. ஓவியா தன் மனசாட்சிக்கு என்ன பிடிக்குதோ, தனக்கு யாரை பிடிக்குதோ அவங்களதான் திருமணம் பண்ணுவாங்க அப்படின்றது உறவினர்களுக்கு எப்பதான் தெரிய போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஓவியா ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதுல கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான துணையை அவங்களே கரெக்டா கரெக்டான டைம்ல தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆரவோட காதல்ல இருந்து இவங்க மீண்டு வந்து ஒரு நல்ல ஆண்மகனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஓவியா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் என்னன்றதை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. ஓவியாவை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.